கோயில்ல இருந்து அந்த சிலையை வெளியே கொண்டு வந்தோம். ஆனா அந்த சிலைக்கு திரும்பவும் சக்தி வந்துருச்சு.
இப்போ நெருப்பு பிடிச்சதுனால அப்படி சொல்றீங்களா?
அது மட்டும் இல்ல ஆல்பர்டோ, அந்த சிலையை திருடுறதுக்கு எனக்கு உதவியா இருந்த 5 பேரை அந்த சக்தி காவு வாங்கிருச்சு. புரிஞ்சுதா ஆல்பர்டோ?
பாஸ், ஜமீன் ஐயா சொல்றத பார்த்தா எனக்கும் அப்படிதான் தோணுது.
ஆல்பர்டோ, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு என்ன அறிமுகப்படுத்தின சாண்டி அவன் ஏன் கூட தான் இருக்கான். நீங்க அவன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாண்டி.
ஐயா. பாஸ் வணக்கம்.
சாண்டி,
ஜமீன் ஐயா சொன்னதெல்லாம் சத்தியமான வார்த்தை.